வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஓரை தெரிந்தவன் யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை, யாரையும் நம்ப தேவையில்லை, யாருடைய கையும் ஏந்தி இருக்க தேவையில்லை. அப்படிப்பட்ட அந்த ஓரை பலன் உங்களுடைய வாழ்க்கையில உச்ச பணக்காரனாக கூடிய மாற்றக்கூடிய பலன். ஆமாங்க, அதை தெரிந்து வைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடைபெறும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். யாருக்கு இன்றைய முதல் பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தா மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு. சோ பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, கவனம் சிதறினால் மரணம் என்று சொல்வார்கள். ஆனா உங்களுக்கு அது சொல்ல தேவையே இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் இருக்கக்கூடியவர் நீங்கள். சோ அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட அவசியம் இல்லை. சோ அப்படி இருந்தும் கூட வாழ்க்கையில பல இடத்துல துரோகங்களும் ஏமாற்றங்களும் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. சோ அதற்குண்டான காரணம் அந்த டைம், அந்த நேரம். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. சோ அப்படிப்பட்ட நேரம், அதிலும் குறிப்பிட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தா அந்த ஓரை. ஆமாங்க, அந்த ஓரை முதல்ல உங்களுக்கு ஒரு சொந்தமா ஒரு வீடு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஓரை இது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை அன்று வரக்கூடிய புதன் ஓரை. அந்த புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஓரை எப்போ வரும்? காலையில ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. அந்த ஓரை காலகட்ட நேரங்களில் வீடு வாங்குறதுக்கு அல்லது இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்தால், வண்டி வாகனம் வாங்கணுன்ற அப்படி முயற்சி நீங்க ஸ்டெப்ஸ் எடுத்தா அந்த முயற்சியில அந்த டைம்ன்றது உங்களுக்கு மிக எளிதாக வெற்றியை கொடுத்து விடும். அந்த டைமில் நீங்க எடுக்கிற முயற்சி கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது. மேலும் கல்விக்கும் படிப்புக்கும் அந்த புதன்கிழமை என்று வரக்கூடிய புதன் வரை உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அந்த நேரத்துல படிப்பு விஷயத்துக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துரும். சரிங்களா? சோ அந்த புதன் வரை உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது புதன்கிழமை என்று. அது தாராளமா நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கடுத்து திருமணம் பார்க்காத வரன் இல்லைங்க, ரொம்ப அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். திருமணம் இன்னும் கைகூடி வர மாட்டேங்குது. போய் பார்க்குறோம், மாப்பிள்ளை வீடு பார்க்குறோம், பொண்ணு வீடு பார்க்குறோம், நேரில் உட்காந்து பேசுறோம், ஆனா ஒன்றும் ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்குது, தட்டி தட்டி போகுது. இப்படி இருக்கக்கூடியவர்கள் நீங்க மிதுன ராசியில பிறந்திருந்தா நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், வரன் அந்த பொண்ணை பார்க்க போறது அல்லது மாப்பிள்ளை வீட்டுல போய் பேச போறது எல்லாமே வியாழக்கிழமை என்று தேர்ந்தெடுத்துக்கங்க. அந்த வியாழக்கிழமை குரு ஓரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை, அல்லது மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டு மணி வரை, அல்லது இரவு எட்டு மணி ஒன்பது மணி வரை. ஸோ அந்த டைமிங்ல மட்டும் அந்த வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை பேசுங்கள். அந்த வரன் கைகூடி வந்துடும். ஓகேங்களா? மேலும் அந்த வியாழக்கிழமை தொழிலுக்கும் அதே முயற்சி பண்ணலாம். தொழில் தொடங்குறீங்கன்னா அதே வியாழக்கிழமை அன்னைக்கு நான் சொன்ன ஓரைகள்ல தொழில் நிமித்தமா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுல வெற்றி உண்டு. அது உங்களுக்கு கிளிக் ஆயிரும்.
ஸோ இதற்கு அடுத்து நான் பார்க்கக்கூடியது வேலை. குறிப்பிட்டு இந்த வேலை விஷயத்திற்கு எந்த ஓரை உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை, இந்த ரெண்டு நாட்களும் உங்களுக்கு வேலை விஷயத்துல யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி பண்றீங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா சனிக்கிழமை தாராளமா நீங்க தேர்ந்தெடுக்கலாம். சனிக்கிழமை வரக்கூடிய காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இந்த ஒரு நேர காலகட்டங்கள்ல அரசு வேலை சம்பந்தமான ஒரு முயற்சி இல்லை ஆளுகிட்ட பேசுறது போன்ற விஷயங்களை செய்யுங்க. கண்டிப்பா அந்த கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான வாய்ப்பு நிறைய உண்டு. தனியார் வேலையில நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுத்துங்க. செவ்வாய்க்கிழமை என்று தனியார் நிமித்தமான வேலையில உங்களுக்கு ஒரு இடமாற்றம் வேணும் அப்படின்னா தாராளம் அந்த நாளில் சூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா அது சக்சஸ் கொடுக்கும். அதே போல அந்த செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் உரையில் கடன் அடைக்க முடியும். அடையாத கடன் கூட அந்த செவ்வாய்க்கிழமை என்று நான் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் உரையை தேர்ந்தெடுத்து கடனை சிறிதளவு கொடுக்கின்ற பொழுது கடன் கம்ப்ளீட்டா அடைஞ்சோம் திருப்பி அவங்கள்ட்ட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட அந்த ஓரை காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி காதல், உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தை ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, பிள்ளைகள் இந்த இந்த நேரத்தில் சொன்னா அவங்க உங்களோட பேச்சை கேட்பாங்க. அப்படிப்பட்ட நேரம் உங்களுடைய காதலன் காதலி நீங்க சொல்றதை கேட்கணும் அப்படின்னா அதுக்குண்டான நேரம் அப்படின்றது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரை. அது எப்போ வருங்க அப்படின்னா அதே மாதிரிதான் காலைல ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரையில வாழ்க்கை துணை, அதாவது வருங்கால துணை மற்றும் குழந்தைகள் விஷயத்துல உங்க பிள்ளைங்கிட்ட நீங்க பேச்சுவார்த்தைகள் ஆகும்போது அந்த பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகம் முடியும். சுதாரணமா நீங்க பண்ணலாம். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஓரைகளை தெரிந்து புரிந்து அறிந்து அதற்கேற்றபடி நீங்க முயற்சி பண்றப்போ அந்த முயற்சி நமக்கு எளிதாக வெற்றி கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஓரை பலனை தொடங்க காரியம் நிச்சயம் வெற்றி உண்டு. உங்களோட வாழ்க்கையில கண்ணீர் சிந்தாமல் கவலைப்படாமல் சந்தோஷமா வாழ்வீங்க. அதுக்கு இந்த கிரகங்களும் நேரங்களும் உங்களுக்கு சாதகமா மாறும். சரிங்களா? ஸோ இந்த பகுதி நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.